எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நாக்கில் இனிப்பே படக்கூடாது. என்னைக்காவது அவங்களே ஆசைப்பட்டு சரி கொஞ்சமாக ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் ஏதாவது ஒரு இனிப்பு எடுத்து வாயில் வைக்கலான்னு பார்த்தா சில பேர் பயந்துட்டு அவங்களே வச்சுருவாங்க. அதுக்கு மீறி சாப்பிட ஆசைப்பட்டாலும் பக்கத்தில் உள்ளவங்க, சொந்தக்காரங்க, முக்கியமாக ஒய்ஃபு, ஹஸ்பண்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா அதை தடுத்து அவங்கள வந்து சாப்பிட விடாம பண்ணிடுவாங்க. அப்போது எவ்வளோ பெரிய மன வருத்தம் இருக்குன்ட்டு சர்க்கரை நோயாளியாக இருந்தால் தான் தெரியும். உங்களுக்கு சுகர் இருக்குதா, எவ்வளவு இருக்குது, அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, நீங்கள் சாப்பிடக்கூடிய இனிப்பு என்னென்ன? பொதுவாக இனிப்பு ஏன் சாப்பிடக்கூடாது சர்க்கரை நோய்கள் பார்த்தீங்கன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாகும். அதாவது சுகர் வந்து உடம்புல அதிகமாகும் போது இன்னும் சர்க்கரையை ஏற்றும், இதனால் பெரிய பிரச்சனையாகும் இல்லையா? ஆனால் நான் சொல்ல போகிற இந்த இனிப்புகள் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அப்படியே இனிப்பாக தாங்க இருக்கும். ஆனால் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மி. இதை நீங்கள் அளவாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரையை பெருசாக வந்து ஏற்றாது. அப்போது உங்களுக்கு இனிப்பும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஆசையும் தீர்த்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு சுகர் பிரச்சனையும் கூடாது. வாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஐந்து வகையான இனிப்பு உணவு என்னன்னு பார்த்துடலாமா? முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஹல்வா. என்ன அல்வா சாப்பிட்டா சுகர் கூடாதா? இது சாதா அல்வா கிடையாதுங்க, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அல்வா. பொதுவாக சாதாரண கிழங்கை விட சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹல்வா பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுகரை பற்றி கவலைப்பட தேவையில்லை, பெருசாக ஏற்றாது, கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மி தான். அதில் இனிப்பு உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தூள் இருக்கு இல்லையா, பனை வெல்லத்திலேருந்து வந்த கருப்பட்டி தூள், நாட்டு சக்கரை கிடையாதுங்க. நாட்டு சக்கரை வெள்ளை சக்கரை எல்லாமே ஒன்று தான், ஒரே கேட்டகரி தான், கரும்புலேருந்து வரக்கூடியது. நான் சொல்கிறது பனையிலேருந்து வரக்கூடிய பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மி. அப்போ பனங்கருப்பட்டியில் செய்யப்பட்ட சர்க்கரை வளங்கிழங்கு அல்வா வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான இனிப்பு தீர்வாக அமையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பழங்கள்ல இருந்து வரக்கூடிய இனிப்புங்க. பொதுவாக பழங்கள் நம்ம விரும்பி சாப்பிடுவோம் இல்லையா, இனிப்பு சுவைக்காக தான் சாப்பிடுவோம். ஆனால் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் பழங்களே சாப்பிடக்கூடாதுன்னு பல பேர் சொல்லுவாங்க, கண்டிப்பாக நம்பாதீங்க. நான் சொல்கிற ஒரு சில பழ வகைகள் சாப்பிடும்போது உங்களுக்கு அதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மி தாங்க, சுகரை பெருசாக ஏற்றாது. ஏன்னா பழங்களில் உள்ள நார்ச்சத்து வந்து சுகரை குறைக்கும். அதே நேரத்தில் பலவிதமான மல்டி விட்டமின், மினரல்ஸ் எல்லாமே பழங்களில் இருக்குல்ல, இதை மிஸ் பண்ணால் என்ன ஆகும், உடம்பே பாழாயிடும். அதனால் ஆப்பிள் ஆகட்டும், கொய்யா பழமாகட்டும், பேரிக்காய் ஆகட்டும், ஸ்ட்ராபெரி பழமாகட்டும், நெல்லிக்கனி ஆகட்டும், பப்பாளி பழமாகட்டும், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்றதுனால ஒன்றுமே ஆகாதுங்க. பொதுவாக நார்ச்சத்து அதிகம் நிறைந்த இந்த பழ வகைகளை வந்து அளவாக சாப்பிட்டா சுகர் ஏறாது, இனிப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும்.
சர்க்கரை நோய் உள்ளவங்க சாப்பிட வேண்டிய இனிப்பு மூணாவதாக பார்த்தீங்கன்னா சாக்லேட். என்ன டாக்டர் சொல்கிறீங்க, சாக்லேட் தான் முத முதல்ல சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்களா? சாதா சாக்லேட் இல்லைங்க, டார்க் சாக்லேட். செவன்டிலேருந்து எயிட்டி பர்சன்டேஜ் கொக்கோவா நிறைந்த டார்க் சாக்லேட் அந்த கவர்லேயே போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி சாதாரண இனிப்புக்கு பதிலாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் ஏறாது. ஏன்னா இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் கம்மி. முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இதில் பாலிஃபெனால் சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது உங்களுக்கு உடம்புக்கு கழிவு நீக்கத்துக்கு உதவுதுங்க. சுகரையும் குறைக்கிறதுல டார்க் சாக்லேட் முக்கியமான பங்கு வகிக்குது. இதய சீரமைப்புக்கு ரொம்ப தேவைங்க. ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தால் டார்க் சாக்லேட் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த டார்க் சாக்லேட் இருக்குது. கொஞ்சம் இனிப்பு கம்மியாக லைட்டாக கசப்பாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டீங்கன்னா பழகிரும். டார்க் சாக்லேட் சாப்பிடுங்க, சுகரை குறைச்சி நிம்மதியாக வாழுங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா சியா புட்டிங். இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? புட்டிங்னு சொல்லிட்டு ஒரு இனிப்பு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? சியா சீட்ஸ் இருக்கு இல்லையா, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சியா சீட்ஸில் பண்ணப்பட்ட புட்டிங் வேறு ஒன்றும் இல்லைங்க. பால் எடுத்துக்கோங்க, சுண்டை காய்ச்சிருங்க, ஆடை போயிடும். அப்போ அதில் உள்ள கொழுப்பு போயிடும். அந்த பாலில் பார்த்தீங்கன்னா சியா விதைகளை போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதில் இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனம் கருப்பட்டி இல்லை பனை வெல்லத்தூள், நாட்டு சக்கரை கிடையாது, இதை போட்டுட்டு ஒரு ஸ்வீட் மாதிரி இல்லைனா ஒரு லிக்விட் மாதிரி நீங்கள் இனிப்பாக குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சியா சீட்ஸ் ரொம்ப நல்லது உடம்புக்கு, பனங்கருப்பட்டி ரொம்ப நல்லது, சுகரை ஏற்றாது, உங்களோட இனிப்பு ஆசையை தீர்க்கும். அஞ்சாவதாக கடைசியாக பார்த்தீங்கன்னா தயிர் தாங்க. தயிரில் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கு இல்லையா, இது சுகர் பேஷண்ட் வந்து சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாத பெரிய டிபேட் தான். தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ப்ரோபயோட்டிக் இல்லையா, வயிற்றுக்கு நல்ல பாக்டீரியா இதிலிருந்து தான் கிடைக்குது. இதை சாப்பிடாதவங்க கண்டிப்பாக வயிறு கோளாறுனால அவதிப்படுவாங்க. சுகர் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு என்னென்ன நம்ம அவாய்ட் பண்ண முடியும், எல்லாம் அவாய்ட் பண்ணால் மற்ற சத்துக்கள் எப்படி நம்மளுக்கு கிடைக்கும், வயிறு எப்படி சரியாகும் இல்லையா? அதனால் அந்த தயிரை பொறுத்த வரைக்கும் சுகர் பேஷண்ட்லாம் தாராளமாக சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை வராது இல்லையா? பொதுவாக நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது காய் வச்சு சாப்பிட்றோம், குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம், கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட்றோம் இல்லையா? இந்த தயிரில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. சுகரையெல்லாம் பெருசாக ஏற்றாதுங்க, சரிங்களா? அதனால் தயிர் நீங்கள் தாராளமாக சாப்பிடுங்க. ஆனால் சில பேர் தயிரில் வெள்ளை சக்கரைலாம் போட்டு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. தயிரை தயிராக சாப்பிடுங்க, ஒன்றாகாது, உடம்புக்கு மிகவும் நல்லது தயிர். இப்படிப்பட்ட அருமையான ஐந்து வகையான இனிப்புகளை விட்டுட்டு ஜிலேபி, மைசூர் பாக்கு, தேன் குழல், லட்டு என்னென்ன சாப்பிடக்கூடாதோ அதை தான் சாப்பிட மனசு துடிக்கும் இல்லையா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் சொன்ன ஐந்து வகையான இனிப்புகளை சாப்பிட்டீங்கன்னா சுகர் ஏறாது. நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், அளவாக சாப்பிட்டா போதும். கொஞ்சம் கொஞ்சம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க, தண்ணி நிறைய குடிங்க இல்லையா? இதெல்லாம் பண்ணாலே உங்களுக்கு சுகர் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சுகருக்கு இன்சுலின் போடுவாங்க, சில பேர் டேப்லெட் போடுவாங்க. இது உங்கள் மருத்துவர் என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காரோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிற இந்த ஐந்து வகையான இனிப்புகளை சாப்பிடும்போது உங்களுக்கு பெரிய தொந்தரவு எதுவும் வராது. உங்களோட இனிப்பு ஆசையும் தீர்ந்த மாதிரி இருக்கும், சுகரும் ஏறாது. முக்கியமான விஷயம் நினைக்கிறீங்க இல்லையா, சுகர் இருக்கிற இல்லாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், பார்த்தவங்க பயன்பெறட்டும். ஒரு முக்கியமான சீக்ரெட் சொல்கிறீங்க, சுகருங்கிறது ஒரு நோயே கிடையாது. வாழ்க்கை முறையில் வந்த ஒரு மாற்றத்தினால சுகர் வந்து இருக்கிற லெவலை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இல்லாத ஒன்று புதுசாக வந்தால் தான் அதை நோயின்னு சொல்கிறோம் இல்லையா? சுகருங்கிறது நம்ம உடம்புல ஏற்கனவே இருக்கிற விஷயந்தான். நார்மல் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்கிறோம். ஃபாஸ்டிங்கில் நூறு கீழே இருக்கணும். சாப்பிட்ட அப்புறம் டூ ஹவர்ஸ் எடுத்து பார்த்தா நூற்றி இருபதுலேருந்து நூற்றி நாற்பது வரைக்கும் நார்மல் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ரேண்டமாக பார்த்தா நூற்றி இருபதுன்னு கூட சொல்கிறோம். இதில் கொஞ்சம் கூடுதல் இருக்குது, அவ்வளோதான். அது ஒரு நோயோ நோயாளியோ எதுவுமே கிடையாது. வாழ்க்கை முறையில் சுகரை கண்ட்ரோல் பண்ண பார்க்கணுங்க. எடுத்தெடுப்புலேயே சுகர் ஜாஸ்தியாக இருக்கும்போது கொஞ்சம் மெடிசன் போட்டால் தான் கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் உணவு கட்டுப்பாடு இல்லாமல் என்ன தான் மெடிசன் எடுத்தாலும் முழுசாக சரியாகாது. ஏன்னா சுகர்னால காம்ப்ளிகேஷன் நிறைய வரும். உடம்பு ஃபுல்லாகவே பாதிக்கப்படும் சுகர்னால, இல்லையா? வெளியுறுப்பு உள்ளுறுப்பு எல்லாமே பாதிக்கப்படும். சுகரை அதனால் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. நான் சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.